என்ன பண்ற ரீட்டா?
இந்த வீட்டை என்ன சொல்றா?
இப்ப உனக்கு வேணுமா?
எனக்கு எதுக்கு அவளுக்கு அவ மூணு மாசம் ஆயிருமே.
ஏன்டா இப்படி பேசுற? ஏழை
அவளை கூப்பிட்டு ஒரு நாளைக்கு நானும் நானும் வரேன், நீயும் வா.
சும்மா இரு, டீசெண்டா பேசு. அமைச்சர் பிறந்த நாளைக்கு என்னை ஒருத்தன் கார்ல கூப்பிட்டா, எவனோ ஒருத்தன் கார்ல வாரான் நீ வா அப்படின்னு. நான் சொன்னேன் நான் வரலப்பா அப்படின்ட்டேன்.
ம்.
உடனே எங்க வீட்டுக்காரர் வந்தாரு, மான்ராஜ் கூப்பிட்டா மட்டும் போ அப்படின்னு. ஆர்ப்பாட்டத்துக்கு கூட சத்தம் போட்டாரு. நீ எதுக்கு இப்படி ஆளுகளை கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிற, மான்ராஜ் உனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாரா, சொன்னா மட்டும் நீ செய் அப்படின்னு. அவன் பேச்செல்லாம் கேட்டு போகாத, மான்ராஜ் செய்ய சொன்னா மட்டும் செய் அப்படின்னா.
இருபது வயசுல ஒரு ரெண்டு மூணு பிள்ளைகளை ரெடி பண்ண சொல்லு.
எதுக்கு
கூட பசங்க வராங்க, எல்லாம் அவங்க வாட்டில் ஜாலியாக சுத்தட்டும்.
சும்மா இருடா. அது அவன் முன்னாடி என்கிட்ட எதுவும் பேசாத, சரியா? டீசெண்டா பேசு. வேற வசந்திக்கிட்ட சொல்லி கொடுத்துட போறா, பாத்துக்கோ.
சரி, அப்ப நீயே ரெடி பண்ணு
எதுக்கு
ரெண்டு மூணு பிள்ளைங்க.
எதுக்கு யாருக்கு
கூட பசங்க வருவாங்கம்மா.
எங்க வருவாங்க?
நான் வரைக்கும் சொல்றேன். அடுத்த ஞாயிற்றுக்கிழமை
இங்க வாரு, இந்த பேச்ச பேசாதடா.
நீ உன்னால செக் பண்ண முடியுமா முடியாதா?
சுத்தமான சுத்தமான பேச்சு பேசு. என்ன பேச்சு பேசிட்டு இருக்கிற?
சரி, அப்ப முடியலன்னா விடு.
உனக்கு நான் உனக்கு நான் இருக்கிறேன், வசந்தி இருக்கா, இதுக்கு மேல என்னடா வேணும்?
சரி, எனக்கா கேட்டேன், வேற பசங்க இருக்காங்க, அவங்களுக்கு வேணும்னு சொன்னேன்.
வேற பசங்களுக்கு நீ ஏன் டாப்பர் வேலை பாக்குற?
ஆ சரி, நீ என்னன்னு பார்த்துட்டு ஒரு மூணு பேரும் என்னன்னு பார்த்து கரெக்ட்.
சும்மா இருக்க மாட்டியாடா, என்னைய டாப்பர் வேலை பண்ண சொல்ற? நான் வர்றதே பெரிய விஷயம்.
ஏன் ஃப்ரெண்ட்லியா ஃப்ரெண்ட்லியா நீ யார் மூலியமா என்ன செட் பண்ணி எனக்கு தெரியாது. உனக்கு ஞாயிற்றுக்கிழமை ஃபோன் பண்ணுறேன்.
எனக்கு தெரியும், எனக்கு வேண்டாமா இந்த பேச்சு என்கிட்ட பேசாத.
சரி, அப்போ நான் நான்
நீ பேசுறியா நீ பேசுறியா நான் பேசுறேன்னா அதோட ரீட்டாட்ட சொல்லு, அவனா கூட்டிட்டு வருவா.
அதுக்கு தான் நீ அவளை அவள்கிட்ட பேசுன்னு நான் சொல்கிறேன்.
கேளு, பேசுறேன். அவன் காளீஸ்வரன் ஒருத்தி இருக்கால, அவட்ட தான் போறான்.
யாரு?
காளீஸ்வரிட்ட இப்ப காளீஸ்வரின்னு ஒருத்தி உங்களுக்கு பொன்னாடை போட்டு வந்தால, தேரடிக்கிட்ட ஒரு வீட்டுல இருந்தீங்களே, ஒரு ஆபீஸ் எடுத்து எலெக்ஷன் அப்ப.
யாரு?
அப்ப நானும் காளீஸ்வரியும் வந்து பொன்னாடை போத்தணும்.
யார் சேராஜா?
ஆமா, அவளைதான் நோகறான். இப்ப அவளுக்கு மூளை ஆப்ரேஷன் பண்ணிருக்கு. அப்ப என்கிட்ட சொ- எனக்கு தெரியாது.
காளீஸ்வரன் எவ அவ?
ஏழை ஒரு தடவை வந்து பொன்னாடை போத்தணும்ல, தேரடிக்கிட்ட ஒரு ஆபீஸ் வச்சிருந்தீங்களே. அப்ப நானும் அவர் செவத்த பிள்ளை
எவன் தெரியல.
அனுப்பி வைக்கேன் பாரு போட்டோவை. அவளை அவ அவளை தான் அவன் இது பண்றான். அவளுக்கு இப்ப மூளை ஆப்ரேஷனு. அப்ப இரநூறுவாய்க்கு பழம் வாங்கி கொடுத்துட்டு ஐநூறுரூவா கையில கொடுத்து பார்த்துட்டு வந்தேன். இப்ப ஜெயராஜ் சொன்னேன், இதான் கொண்டிக்குள்ள விட்டாங்களாம், வலிக்கு வலிக்குன்னு கிடந்தா.
குண்டி அறுத்தாச்சாமா? ம்
அப்ப நான் இரநூறுவாய்க்கு பழம் வாங்கி கொடுத்து ஐநூறுரூவா கையில கொடுத்து பார்த்துட்டு வந்தேன். இதை ஜெயராஜ் என்கிட்ட சந்தா போடுறாரு. ஞாயிற்று ஞாயிற்றுக்கிழமை வந்து கட்ட வருவாரு.
ம்
அப்ப அவர்கிட்ட சொன்னேன், என்ன உங்க ஆளை திட்டியாம்ல அப்படின்னு.
ம்
அப்ப அவரு சொல்றாரு, எது என் ஆளு, அவ ஆளு வந்து மாவட்ட கவுன்சிலர் கணேசன் ஆமல, கணேசன் கணேசன் பேசிக்கிட்டு இருக்கான் அவட்ட,
ம் ம் ம்
தெரியுமா அது உங்களுக்கு?
ம்.
ம் இதெல்லாம் கண்டுக்கிட மாட்டேங்கிறாங்க.
சொல்லு நீ.
அப்போ அங்க அந்த அந்த மீட்டிங் எப்ப இவ காளீஸ்வரி எனக்கு ஃபோன் பண்ணான். ஏய் என்ன சீமா கிளம்பு, மான்ராஜ் ஒரு கார் அனுப்புறாரு, நம்மள கார்ல மீட்டிங்க்கு வர சொன்னாரு இந்திரா நகருக்கு, அங்க ஆட்டுக்கறி சாப்பாடாம் மீட்டிங் முடிஞ்சு அப்படின்னு.
ம்
நான் என்னடா எனக்கு சொல்லாம அவளுக்கு சொல்லியிருக்கான் இவன் அப்படின்ட்டு நான் சரின்ட்டு உங்களுக்கு ஃபோன் பண்றேன், நீங்க எடுக்கல அந்த நேரம்.
ம்
நான் உடனே டக்குன்னு மாசிலாக்கு அடிக்கேன், என்ன கார் அனுப்பியிருக்காராம்ல உங்க அண்ணே, நாங்க அதுல கிளம்பி வரவா அப்படின்னு.
ம்
இல்லையே, அது எப்படி எனக்கு தெரியாம அனுப்புவான் காரு, அவ காளீஸ்வரி தான் சொல்றா மான்ராஜ் ஃபோன் போட்டாருன்னு அப்படின்னு.
ம் ம்
சரின்னு சொல்லிட்டு நான் கிளம்பி என் மகனையும் கூட்டிட்டு நம்ம தேட்டருக்கு முன்னாடி போய் நிக்கிறேன்.
ம்
இவ அந்த தாமரை நகர்ல ஒரு நாலஞ்சு பொம்பளையில ஏத்திட்டு ஒரு கார்ல வருது. என்னைய பார்த்து அந்த கார் நின்றுச்சு.
ம்
உள்ள கதவை திறக்கி உட்காரவே இடம் இல்லை. பின்னாடி அந்த பொம்பளையில பூரா அடைச்சிருக்கான், அஞ்சு பொம்பளைங்க.
ம்
நடு இதுல இவ மாவட்ட கவுன்சிலர், இன்னும் நாலஞ்சு ஆம்பளைங்க, முன்னாடி ஒரு ஆம்பளை ஒரு டிரைவர்.
ம்
எனக்கு உட்கார இடம் இல்லை. அப்ப ஏக்கா என்னக்கா இவ்வளவு கூட்டமா இருக்கு, என்னை எதுக்கு இந்த இதுல இடைஞ்சல கூப்பிட்டீங்க அப்படின்னு.
ம்
மான்ராஸ் அனுப்புனாருன்னு சொன்னீங்க, இது யார் காரு அப்படின்னு. இல்ல மான்ராஸ் அனுப்பல, கணேசன் இவர் தான் மாவட்ட கவுன்சிலர் அப்படின்னு. ஐயோ நம்ம ஏன் தான் வந்தோமோன்ட்டு அப்புறம் அவன் மடியில தான் உட்காந்து வந்தேன். பக்கத்துல உரசிக்கிட்டு அவன் கூட உட்காந்துருக்கான். அதுக்கப்புறம் அவன் சொன்னான் அவன் சொன்னான் அவனையே உச்சரிச்சு உச்சரிச்சு என்கிட்ட பேசினான். அதை நான் ஒருத்தங்கிட்ட சொன்னேன், ஏன் இப்படி அவ இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கான் கவுன்சிலர் அப்படின்னு.
ம்
மாவட்ட கவுன்சிலர் உடனே அந்த ஆள் மாவட்ட கவுன்சிலர்கிட்ட ஃபோன் பண்ணி, ஏன் என்னையா காலேஜ் எப்படி செய்கிறீங்களா அவனை போறீங்களா? ஐயோ உங்களுக்கு யார் சொன்னா, யார்ட்டையும் சொல்லிக்கிறாதீங்க அப்படின்னானா. அவன் கல்யாணம் ஆகாதவனாமல, நான் தான் ரெடி பண்ணி கூட்டு போவேன் யார்கிட்ட, சந்திரபிரபாத்த. அப்போ இவளை என் கூட வந்து இவளை நல்ல பேர் எடுத்துருவா.
ம் ம்.
பெருமைப்படுறான். இனி பெருமையை தானே சொல்றாங்க. அவ இருக்காளா ரைட்டமெட்டில் பிரியா?
ம்
பிரியா தெரியுமா ரைட்டமெட்டில?
அது அது
ஏத்தா ஒருத்தி கவுன்சிலர் ஆகி ஜெயிச்சால ஒருத்தி இதுமா அமைச்சர் பிறந்த நாளுக்கு பொன்னாடை இப்படி கொடுத்த மாதிரி நீ கத்திக்கிட்டு நிக்கிறீல பின்னாடியே போட்டோ எடு போட்டோ எடுன்னு. நான் பார்த்தேன், என்ன போட்டோ எனக்கு வந்துருந்துச்சு. அவளை வந்து முத்துராசு முத்துராசு இது பண்றான் நம்மள.
ம்
என்னடா ஒவ்வொருத்தர் ஆ
உத்தரா ஸ்கீப்பா உத்தரா ஸ்கீப்பா.
ஆ அவதான். அவன் முத்துராசுக்கு எத்தனை பேர் தான் வனிதால போட்டு இது பண்ணிக்கிட்டு இருந்தான் சந்தைப்பட்டியில, ஊரே தெரியும்.
ம்
அதுக்கப்புறம் மனிதன் இன்னொருத்தன்ட்ட பழகி ஃபேஸ்புக்ல எல்லாம் போ
இப்போ வனிதா எங்கிட்ட தான் தர்றா?
அவன் எவனோடய பழகி ஃபேஸ்புக்ல எல்லாம் போட்டு விட்டாங்களாம்ல.
ம்
இனிமே ஸ்ரீதராம்ல ஒருத்தங்கிட்ட பேசி ஃபேஸ்புக்ல எல்லாம் போட்டு விட்டாங்களாம்.
ம்
அதனால முத்துராசும் அவளும் பேச்சுவார்த்தை கிடையாதுன்னு கேள்விப்பட்டேன். ஆனா அவ ரொம்ப மோசம்.
ம்
அவ என்ன என்னோட கிளாஸ்மேட்டு, நானும் அவளும் ஒன்னா படிச்சோம் நைன்த்து கான்வென்ட்ல. அப்பவுமே அவ அழிஞ்சிட்டான். மோசமான முண்டை.
வனிதா நம்பர் வேணும்.
எதுக்கு?
ஒருத்தன் கேட்டான்.
ஓ வெள்ளக்கு மாத்தால் உன்னை சாத்த போறேன் பாரு. எவன் கேட்டான்?
ஏ யாரோ ஒரு ஆள் கேட்டதுக்கு நமக்கு என்ன செய்ய போகிறோம்?
ஏய் உனி உனக்கு என்னைய விடையாடா உனக்கு ஆள் வேணும், வசந்தியை விடையா வேணும்.
ஒன்று நீ நான் எவ்வளோ போகிறேன், நான் அதெல்லாம் எனக்கு தேவையில்லை. அவங்க வேற ஆள் கேட்டாங்கன்னா என்னன்னு சொல்லு.
வேற ஆளுக்கு சொல்லிடு அவ அப்படின்னு சொல்லிடு.
லூசாட்டி பேசு. அவங்க எவனும் என்னன்னு செஞ்சுட்டு போறேன். அதுக்கு ஊர் பேரை காப்பாத்துறதுக்கு நீ யாரு நான் யாரு?
அப்ப நீ எதுக்கு கூட்டி கொடுக்க? கூட்டி கொடுக்காத. எதுலடா நாங்க குறையா இருக்கிறோம்? அடுத்த இதுல இறங்கி போகாத.
லூசாட்டி பேசாத. திருக்க உடச்சுக்கிறதுக்கு.
நீ பேசாம இருக்க நான் என்ன நினைச்சேன் தெரியுமா? ஐயோ எவ்வளோ எவ்வளோ கிடைச்சிட்டா போல இவனுக்கு. அதான் நான் எவ்வளோ இவனுக்கு கிடைச்சிட்டா போல, அதான் நம்மகிட்ட பேச மாட்டேன்றான் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
ம் ம்
அப்படிலாம் இல்லையே.
ம்
ம் என்னை பிடிச்சிருக்கா மான்ராசு உனக்கு?
ம் ம் ம்
என்னை பிடிச்சிருக்காடா?
ம்
எவ்வளோ பிடிச்சிருக்கு?
ம்.
எவ்வளோ பிடிச்சிருக்கு?